நடிகை Nayanthara அவர்களுக்கு வந்து இப்போ தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை எந்த ஒரு பேட்டிக்கோ கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து அவங்க உருவாக்குறாங்களோ இல்லையோ சுற்றி இருக்கிறவங்களே உருவாக்கி விட்டுடுறாங்க. ஸோ இருந்தாலும் Nayanthara வந்து இப்போ அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Nayantharaவுடைய நடிப்பில் ரீசெண்டாக டெஸ்ட் படம் நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாச்சு. மாதவன், சித்தார்த் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தோல்வியை தான் சந்திச்சுது. அடுத்ததான் நயனோட நடிப்பில் இப்போ மண்ணாங்கட்டி, ராக்காயி, டாக்ஸிக் இந்த மாதிரியான படங்கள்லாம் வரிசை கட்டி இருக்குது. அதுக்கப்புறம் சுந்தர் சியுடைய டைரக்ஷனில் மூக்குத்தி அம்மன் 2 இந்த படத்துலையும் வந்து அவங்க கமிட் ஆயிருக்காங்க. ஆனால் அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கில் தான் அவங்களுக்கும் சுந்தர் சிக்கும் இடையில பிரச்சனை வந்துட்டதா கூட ஒரு தகவல் வந்துட்டு இருந்தது. Nayanthara 20 வருஷத்துக்கு மேலே ஹீரோயினாவே தமிழ் சினிமால கலக்கிட்டு இருக்கோங்க. அவங்களுடைய கெரியர்ல வெற்றி தோல்வின்னு மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, தன் மேல வரக்கூடிய கடுமையான விமர்சனங்களையும் சரி, தனிநபர் தாக்குதலையும் சரி எதிர்த்து சாதிச்சும் காட்டியிருக்கிறாங்க. முக்கியமா சிம்பு, பிரபுதேவா இவங்களெல்லாம் காதலிச்ச போது மிகப்பெரிய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் வந்து ஆளானாங்க. இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம தன்னுடைய கெரியர்ல முழு கவனத்தையும் செலுத்தினாங்க. இதுக்கிடையில தான் நானும் ரவுடி தான் திரைப்படத்துல நடிச்சப்போ இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சாங்க. ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, வாடகை தாய் மூலமா 2 ஆண் குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. இந்த விஷயத்த கூட வச்சு நிறைய பேர் பிரச்சனையும் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் இவங்களுடைய கெரியர்லயும் இப்ப பிரச்சனை வர தொடங்கியிருக்குது. அதாவது இவங்களுடைய மேரேஜ் வீடியோஸ் இருக்குது இல்லையா, அதுல சில கிளிப்பிங் வந்து தனுஷ் அவர்களுடைய படத்தை பத்தின கிளிப்பிங்ஸ்லாம் இதுல இருக்குது. அதனாலையும் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இந்த விஷயம் இப்ப நீதிமன்றத்துல இருக்குது. தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பத்தி பேசினது, அதுக்கப்புறம் சந்திரமுகில ரஜினிகாந்த் கூட நடிக்கும்போது ரஜினிகாந்த் பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சர்ச்சையிலையும் சிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுல ரீசெண்டா மூக்குத்தி அம்மன் 2 படப்பிடிப்பு ஆரம்பிச்சது இல்லையா, அந்த பூஜை போது வந்து மீனா கிட்ட வந்து அவங்க பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி சர்ச்சை கிளம்பிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, Nayanthara அவர்கள் மூக்குத்தி அம்மன் 2 ஷூட்டிங்ல இருக்கும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து திட்டினதாகவும் இதை கேட்ட சுந்தர்சி அவர்கள் வந்து Nayantharaவுக்கு பயங்கர ரெய்டு விட்டு அவங்கள இந்த படத்துல இருந்து தூக்கிட்டதாகவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்ற விஷயம் தெரியல. இருந்தாலும் ரீசெண்டா Nayanthara பத்தின ஒரு புதிய தகவல் வந்து வெளியில வந்துட்டு இருக்குது. அதாவது இப்படி தன்னை பத்தி தொடர்ந்து வரக்கூடிய விமர்சனங்கள், சர்ச்சைகள் இது எல்லாத்துக்கும் தன்னுடைய செயலாலே அவங்க பதிலடி கொடுக்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி இவங்க போகக்கூடிய ஷூட்டிங் எல்லாத்துக்கும் தன்னுடைய ஷார்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க அவங்களுடைய கேரவனுக்கு போகாம யூனிட்லேயே உட்காந்து அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் கூட சேர்ந்து ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்கிறதாவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்யறதாவும் இப்ப சொல்லப்படுது. இந்த மாதிரி சினிமா அரசியல் அப்டேட்ஸை உடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Semma Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.